ஒன்றும் இல்லைங்க, மூத்ததுக்கு எக்ஸாம் அப்படிங்கிறனால வீடியோ தொடர்ந்து போட முடியல. இல்லைனாலும் நீனு தொடர்ந்து போட்டு தள்ளிட்டு தான் மறு வேலை பார்ப்ப அப்படின்னு கேட்குறீங்க தானே? Exactly, sorry for that. வணக்கம், இது உங்கள் black sea. அடிச்சா பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட அண்ணியார் விஜயலட்சுமி அண்ணியார் இல்லைங்க, விஜயகாந்த் வீட்டு அண்ணியார் திமுகவுடன் கூட்டணி வைத்த கையோடு அவங்களோட ஆஃபீஸை தொட்டு வணங்கிட்டு போய் அன்னதானத்துக்கு ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு வீடியோ வந்துருந்துச்சு. இதை பார்த்த உடனே உங்களுக்கு ஷாக்கிங்காக இருந்திருக்கும் தானே? ஆனால் எனக்கு இல்லைங்க. ஏன்னா அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அதுலேயும் லெஃப்ட் ஐடியாலஜி பேசுகிறவங்க ரைட் ஐடியாலஜிஸ் பேசுகிறவங்க கூட கூட கூட்டணி வைப்பாங்க. சில சமயங்களில் தன்னோட இருப்பை நிலைநாட்டி கொள்வதற்காகவோ இல்லைன்னா ஒரு சில கண்டிஷனல் பேசிஸில் காம்ப்ரமைஸ் ஆகி, சரி இந்த மக்களுக்கு செஞ்சே ஆகணும், ஆனால் போய் தொலையுது இந்த ரைட் ஐடியாலஜிஸ் பேசுகிறவங்க கூட ரைட் விங் கட்சிகளோட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கான விஷயம் இல்லை. நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் தலித் மக்களின் எழுச்சிக்காக உருவான கட்சிகளாக இருந்த தலித் பேந்தர் கட்சிகள் இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய காலகட்டத்தில் சிவசேனா கட்சிகளோடு கூட்டணி வச்சது, அந்த கட்சிகளோட bjp கூட்டணி வச்சது. ஆனால் அதன் காரணமாக தான் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு. இப்போ நீங்கள் இந்தியா முழுக்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தலித் மக்களுக்காக இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தாழ்த்தப்படப்பட்ட மக்களுக்காக எழுச்சியின் உருவான கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி உருவாகிய கட்சிகள் எல்லாமே bjp கூட கூட்டணி வைத்தே அழிந்து போயிருக்கும். அப்படி அழியாத ஒரு கட்சி, அறிவார்ந்த தலைவரை கொண்ட, சித்தாந்தத்தை கொண்ட, கொள்கையை கொண்ட கட்சி அப்படின்னா அது விசிகா மட்டும்தான். அதுதான் வந்து அழியாமல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரியான கட்சிகளே அழிஞ்சு போகும்போது ஓபிசி மாதிரியான கட்சிகள் போயிட்டு bjp கூட கூட்டணி வைக்கிறது ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுற விஷயமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஐயா கிருஷ்ணசாமி அவர்களோட கட்சி இப்போ என்ன என்ன நிலைமையில இருக்குது, யார் கூட கூட்டணி போக போகிறாங்க, இல்லை இருக்காங்களா அப்படின்னு டவுட் வருது இல்லை. அதே மாதிரி தான் பாமகவும் வந்து அழிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஏதோ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குடிசை எப்படி கொளுத்தி போடுறாரோ அது மாதிரி அப்பப்போ வந்து அவரோட கட்சியும் வந்து கொளுத்தி ஏற்றி வழக்கேற்றி வச்சுட்டு போகிறாரு. அது இருக்குது அப்படின்னு தெரியுதே தவிர அதுவுமே ஒரு அழிந்துட்டு வர கட்சியாக தான் இருக்குது. ஸோ இது மாதிரியான ஓபிசி கட்சிகளாக இருக்கட்டும், இல்லைன்னா எஸ்சி எஸ்டி மக்களுக்கான எழுச்சியில் வந்த கட்சிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி bjp கூட சேர்ந்து அழிந்து போவது அப்படிங்கிறது ஒன்றும் ஆச்சரியப்படுற விஷயம் இல்லை. இது இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்கவே இந்த ரைட் ஐடியாலஜி பேசுகிறவங்க, லெஃப்ட் ஐடியாலஜி பேசுகிறவங்க அப்படிங்கிறவங்க சில காரணங்கள்னால கூட்டணி வைத்தும் பயணிக்கிறது அப்படிங்கிறது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னாலும், இந்த என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா bjp வந்து வெறுமன ஒரு ரைட் ஐடியாலஜி மட்டும் இல்லாமல் ஃபாசிச அதாவது மதவாதிய கட்சியாக தன்னை அவங்களே அவங்களோட முகத்திரையை வந்து கிழிச்சிட்டு இருக்காங்க. இந்த 15-20 வருடமாக அவங்க நடத்திட்டு இருக்கிற அந்த அரசியல் பயமுறுத்தக்கூடிய அரசியலாக இருக்கும்போது அவங்க கூட தைரியமாக இவ்வளோ நாள் பயணிச்சுட்டு திரும்பி வந்து நாங்கள் திமுக கூட சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது உங்களுக்கு வேணால் ஷாக்கிங்காக இருந்துக்கலாம், எனக்கு இல்லை. ஏன்னா அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் இப்போ தான் வந்துட்டு போச்சு. அதில் கூட என்டிஏ கூட தான் இவங்க தேமுதிக கூட்டணி வச்சுருந்தாங்க. கட்சியிலே திராவிடம் அப்படின்னு பேரை வச்சுட்டு என்ன ஆச்சரியங்க, அதிமுகவும் திராவிடம் தானே கட்சியில் வச்சிருக்கு. என்னைக்காவது திராவிட சித்தாந்தத்தோடையோ கொள்கையோடையோ பயணிச்சிருக்கிறாங்கன்னா இல்லை தானே. அவங்க ஒரு சுயநலத்தோட தான் வந்து bjp கூட பயணிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் 2024லையும் தேமுதிக வந்து என்டிஏ கூட்டணியில பயணிச்சுட்டு இப்போ எப்படி திடீர்னு இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு இங்கே வந்தாங்கன்னு தெரில. ஒருவேளை அவங்களோட பையன், ஒத்த பையன், அதாவது விஜயகாந்தின் அடையாளமாக காமிக்கப்படுற ஒருத்தர், அந்த ஒத்த பையனுக்கே வந்து எம்பி சீட் வின் பண்ண முடியல அப்படிங்கிறனால குறைஞ்சபட்சம் திமுகவுடன் சேர்ந்தாவது நம்ம வந்து நம்மளுடைய கேட்ரேட்ஸ்க்கு ஒரு சில சீட்டுகளை உறுதி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. இதை பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம், எனக்கு இல்லை. ஏன்னா அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஒன்றும் இல்லைங்க, நேற்று தானே போய் கூட்டணி பேசிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு 2 நாட்கள் முன்னாடி நினைக்கிறேன் சிவராத்திரி வந்துடுச்சு. சிவராத்திரிக்கு கூட நம்ம சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுல்ல, அந்த சின்ராசை போய் பார்த்துட்டு வந்தாங்க. சரி, நான் சின்ராசை போய் பார்க்க போகிறாங்க, அப்போ வந்து bjp அமைச்சர்கள் யாராவது அங்கே வராங்களா, அந்நியாருக்கு ஏதாவது தகவல் கொடுக்கறதுக்காக வர சொன்னாங்களா, எதுக்கு வந்து இங்கே உள்ள சிவன் கோயிலுக்கு போகாமல் மூதாதையரை வணங்காமல் போயும் போயும் ஜக்கியை பார்க்க போகிறாங்களே, சரி சரி சின்ராசை பார்க்க போகிறாங்களே அப்படின்னு கூட யோசிச்சேன். அப்போ அன்னைக்கு வந்து இந்த எலெக்ஷனை ஒட்டி ஏதாவது டைரக்ஷன் வரப்போகுது போல், அதனால் வந்துட்டு கண்டிப்பாக அதிமுக கிட்ட தான் நீங்கள் சேரணும்னு நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் அதிமுகவில் உங்களுக்கு கொடுப்பாங்க சீட்டு அப்படிலாம் ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படிலாம் கூட யோசிச்சு வச்சுட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா திமுக பக்கத்தில் வந்து சீட்டு கேட்குறாங்க, திமுகவும் சீட்டை தூக்கி கொடுக்குது. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு வேணால் ஷாக்கிங்காக இருந்துக்கலாம், ஆனால் எனக்கு இல்லைங்க. ஏன்னா அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இந்த நியூஸ் 18 தமிழ்நாடு அப்படின்னு நினைக்கிறேன், இல்லைன்னா தினமலமான்னு தெரியல, அவங்க ஒரு நியூஸ் கார்டு போட்டிருந்தாங்க. அதில் தமிழ்நாடு bjp ஒரு கேள்வியே கேட்டிருக்கு. யார், நம்ம அந்நியாரை பார்த்து தான், விஜயகாந்த் ஆன்மா உங்களை மன்னிக்குமா அப்படின்னு கேட்டிருக்கு. ஆன்மாவை நம்புறவங்க தானே இந்த bjpக்காரங்க, அப்போ இதையும் நீங்கள் நம்பித்தான் ஆகணும். என்னன்னா, அதாவது சிவராத்திரி வந்ததுல அதில் விஜயகாந்த் ஆன்மாவும் நம்ம கலைஞர் ஐயாவும் அங்கே தானே இருக்காரு, அவரோட ஆன்மாவும் ஒன்றா பேசி கூட்டணி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் திமுக தேமுதிக உடைய கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அந்நியார் மூலமாக அறிவிக்க வச்சிருக்காங்களாம். நம்பிதான் ஆகணும். சரி, அதை விட்டுருங்க, ஜோக்ஸ் அப்பார்ட். ஆன்மா மேல உங்களுக்கு இவ்வளோ நம்பிக்கை இருக்குது அப்படின்னா இந்த குஜராத் ஃபைல்ஸ்னு ஒரு ஃபைல்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதில் அதை வச்சு தான் நீங்கள் அரசியலுக்கு வந்தீங்க, அதை வச்சு தான் ஆட்சியை பிடிச்சிங்க அப்படிலாம் சொல்லப்படுது. அதில் மிக முக்கியமாக அந்த ட்ரெயினோட கதவு வெளியிலேருந்து மூடப்படலை, வெளியிலேருந்து மூடவும் முடியாது, உள்ளதான் மூடி இருந்தாங்க, யாரோ அப்போ உள்ளே இருந்து தான் வந்து கொளுத்தி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல. அதில் செத்து போனவங்க எல்லாம் இந்துக்கள் தானே. அந்த ஆன்மா அப்படின்னு ஒரு விஷயம் உண்மையாக இருந்திருந்தா இந்த 15 வருஷம் நீங்கள் தொடர்ந்து ஆட்சியை பிடிச்சிருக்க முடியுமா? உங்களை அந்த ஆன்மா மன்னிச்சுட்டு தானே இருக்கப்போ. அதை விடுங்க. இப்போ வரைக்கும் ஒரு தொடர்ந்து 2 வருட காலமாக 2.5 வருஷமா மணிப்பூர்ல பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. கிறிஸ்துவ அவர்களும் அங்கே இறந்து போயிருக்காங்க, ஆனால் ஹிந்துக்களும் அவங்க இறந்து போயிருக்காங்கல்ல. அந்த ஹிந்துக்களுடைய ஆன்மா, ஏன் கிறிஸ்தவர்களுக்கு ஆன்மா இருக்காதா? எல்லா ஆன்மாவும் சேர்ந்து உங்களை பழி வாங்கணும்னு நினச்சிருந்தா நீங்கள் இந்த வருஷம் 2024 எலெக்ஷனில் எப்படிங்க வின் பண்ணியிருப்பீங்க? சரி, அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாமே விட்டுருங்க. நான் இன்னொன்றுக்கு வரேன். ஒரு விஷயத்த சொல்லி நீங்கள் இதை கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது தான் இந்த ராமர் கோயில். இந்த ராமர் கோயிலில் பூசாரியாக இருந்த உங்கள் ஆளே என்ன சொன்னார் அப்படின்னா, கோயிலெலாம் இடிக்க வேணாம், இதே மாதிரி இருந்துட்டு போட்டோம், அவங்க வாட்டில் அந்த பக்கம் இஸ்லாம் சமூகத்தினரும் நாங்கள் வாட்டில் இந்த பக்கம் ஹிந்துக்களும் சாமி கும்பிட்டுட்டு போகிறோம், இப்படி பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அங்கே நடக்கிற விஷயங்களை வெளிக்கொண்டு வந்தவர் தான் அவர். அந்த விஷயங்களெல்லாம் வெளிக்கொண்டு வராருங்கிறதுக்காக அந்த பூசாரியை, அந்த ஐயரை போட்டு தள்ளினாங்களே, அவருக்கு ஒரு ஆன்மா இருந்திருக்கும்ல, அந்த ஆன்மா உங்களை பழி வாங்கணும்னு நினச்சிருந்தாலும் இன்னும் பழி வாங்கியிருந்திருக்கும்ல. அப்படி பார்க்கும்போது ஆன்மாக்கள்லாம் இந்தியாவில் பழி வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிச்சு அப்படின்னா முதல்ல உங்களை தாங்க வாங்கணும். இதெல்லாம் வந்து நான் ஒரு வாக்குவாதமாக வாதத்துக்காக பதிலாக சொல்லணும்னு சொன்னேனே தவிர, இதை தாண்டியும் இதில் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னா, கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பின் அவருடைய சமாதிக்கு போய் குலுங்கு குலுங்கி அழுதவர் தான் வந்து நம்ம விஜயகாந்த் அவர்கள். ஏன்னா கலைஞர் அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்குமே நல்ல நட்பு இருந்தது. ஐயா கலைஞர் அவர்கள் சொல்லி தான் விஜயகாந்த் அவர்களே வந்து சரி இதை பயன்படுத்தி நம்ம கட்சியை ஆரம்பிப்போம் அப்படின்னு ஆரம்பிச்சார் அப்படின்லாம் சொல்லப்பட்டது உண்டு. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நட்பு முரண் அந்த மாதிரிலாம் ஏற்படும் பார்ட்டி நடத்துறதுனால. இதெல்லாம் பார்த்து நம்ம ஷாக் ஆகக்கூடாது. ஏன்னா அரசியல்ல இதெல்லாம் சகஜம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதெல்லாம் எதிர்பார்த்து, இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்த்து ஒரு தலைவன் வந்து வந்தாதான் அவன் சிறந்த தலைவனாக இருக்க முடியுமே தவிர, இப்போ விஜய் வந்துட்டு ஏதாவது பேசினாரு, இல்லை விஜய் நம்ம ஏதாவது பேசினோன்னா நம்மளோட குடும்பத்தெல்லாம் இழுத்து வச்சு மார்ஃபிங்லாம் பண்ணி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்துறாங்கல்ல, அது அல்ல அரசியல். தலைவன் ஒருத்தன் வந்தால் அவன் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவான், விமர்சனம் ஏற்படும், விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவான் அப்படின்னு ஒரு தலைவன் நம்பி தைரியமாக இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குள்ளேயோ இல்லை இந்த சோஷியல் மீடியாக்குள்ளேயோ வந்தால் தான் அவன் சிறந்த தலைவனாக இருக்க முடியுமே தவிர, பயந்து ஓடுறவங்க எப்படி தலைவனாக இருக்க முடியும்? இன்னும் அடங்காத சிலர் உங்களால தான், உங்க திமுகவால தான் விஜயகாந்த் அவர்களுக்கும் விஜயகாந்த் கட்சிக்கும் இந்த நிலைமை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அவங்க கிட்ட வந்து நான் இதற்கான பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த வந்து பதிவு செஞ்சுட்டு போறேன். விஜயகாந்த் அவர்கள் அரசியல் அப்படின்னு சொல்லி முதல் தேர்தல் வந்து அட்டன் பண்ணும்போது நானும் என் நண்பர்களும் ஒன்னா கூடி விஜயகாந்த் அண்ணாக்கு தான் ஓட்டு போடணும், மாற்றம் வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு மாற்றத்தை எதிர்பார்த்து ஒரு ஓட்டு போட்டோம் அப்படின்னா அவருக்கு தான் போட்டோம். ஏன்னா எப்பயுமே மாற்றம் வேண்டும் அப்படின்னு மக்கள் மனசில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனால் அந்த மாற்றத்திற்கானவர் இவரா, சரியான நபரா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இப்போ சீமானும் அந்த மாற்றத்துக்கான சரியான நபர் கிடையாது, தற்குறி விஜய் அவர்களும் அந்த மாற்றத்துக்கான சரியான நபர் இல்லை. அப்படிங்கிறனால தான் சீமானுக்கு நான் டே ஒன்ல இருந்து என்றைக்குமே வந்து இவர் மாற்றம் தான் அப்படின்னு நான் நினச்சதே கிடையாது. நிறைய பேர் வந்து அவங்கள தங்களை நான் வந்து சீமானின் முன்னாள் தம்பி, முன்னாள் தங்கைன்னெலாம் அடையாளப்படுத்தியிருந்திருப்பாங்க. நான் ஒருபோதும் சீமானுக்கு முன்னாள் தங்கையாகவோ இருந்ததே இல்லை. ஏன்னா அவர் மாற்றம் கிடையாது, எனக்கு டே ஒன்லேயே தெரியும். ஆனால் விஜயகாந்த் அவர்களை நான் மாற்றமாக நினைத்ததன் காரணமாக தான் முதல்ல வந்து அவருக்கு ஒரு ஓட்டு நான் போட்டிருக்கேன். அதன் அடிப்படையில் விஜயகாந்த் ஒரு நல்ல மாற்றத்துக்கான நபராக தான் இருந்திருக்கார். ஆனால் விஜயகாந்த் அவர்களே கலைஞர் அவர்களை இவ்வளோ நேசிச்சும் ஒரு முறை சட்டமன்றத்தில் கலைஞர் மீது ஒரு அவதூறை பரப்புறார். அது அவர் நேரடியாக பரப்புனதில்லை, அதற்கு முன்னாடி அதிமுக அவர்கள் இந்த சங்கிங்கெல்லாம் பரப்புன ஒரு அவதூறு தான் அவர் தூக்கிட்டு வர்றாரு. அதாவது இந்த பாவாடை நாடான்னு. அதுக்கான ப்ரூஃபான வீடியோவுமே வந்து நம்ம நிறைய வாட்டி வேறு வேறு வீடியோஸில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஷாலின் மரியா அவங்களுக்காக கூட பேசினப்போ கூட போட்டிருக்கோம். இப்போ நம்ம போட போகிறதில்ல. அப்போது விஜயகாந்த் அவர்கள் மீது திமுகவினர் வந்து நீங்கள் இதை ப்ரூஃப் பண்ணலை அப்படின்னா உங்கள் மீது நாங்கள் வந்து சட்ட நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கலைஞர் அவர்கள் அப்படியே உண்மையிலேயே சொல்லியிருந்தார் அப்படின்னா ஒன்று ஆன் ரெக்கார்டு அப்படியே ஏறி இருக்கும், இல்லை நீங்கள் சொன்னது தவறு அப்படின்னு சபாநாயகர் வந்து இதை நான் நீக்கிற அவை குறிப்புல இருந்து அப்படின்னாவது அது ஆன் ரெக்கார்டில் ஏற்றிருப்பாங்க. அதை நீங்கள் எங்கேயாவது எங்களுக்கு காமிங்க அப்படின்னு சொன்னேன். விஜயகாந்த் அவர்கள் 3 நாட்கள் 4 நாட்கள் டைம் எடுத்துக்கிட்டு தேடி பார்த்துட்டு அது அவதூறு தான், அது உண்மை இல்லை அப்படின்னு தெரிஞ்சுட்டு வந்து அதே சட்டமன்றத்தில் மன்னிப்பும் கேட்டார். ஆனால் ஜெயலலிதா அம்மையார் தான் முதன் முதல்ல விஜயகாந்தே வந்து ஒரு குடிகாரன் அப்படிங்கிற நரேஷனை செட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த நரேஷன்ஸை எடுத்து மீம்ஸு, அதுக்கப்புறம் நிறைய பேர் பேசினாங்க, அது வெவ்வேறான விஷயம். ஆனால் ஆன் ரெக்கார்டில் அந்த ஸ்டேட்மெண்ட்டை மக்களோட மனசுலேயும் சரி அந்த ஸ்டேட்மெண்ட்டாகவே முதல் முதலில் நிறுவியவர் அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் தான். இன்னும் சட்டமன்ற குறிப்பிலே கூட அது ஏறி இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது சரி, அப்படி இருந்தாலும் அவங்க முதல்ல பேசினாலும் அதுக்கப்புறம் நிறைய பேர் அதை பற்றி பேசினாங்க தானே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் என்னோட கமெண்ட்ஸில் இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி இதுக்கு பதில் சொல்லிட்டேன். என் வீடியோவில் சொல்லியிருக்கேன்னா எனக்கு ஞாபகம் இல்லை, நான் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கேன். அதே பதிலை தான் நான் பிரபாகரன், ஈழத்தை தலைவர் பிரபாகரன் அவர்களுக்குமே நான் சொல்லுவேன். அவரோட இதை எடுத்துகிட்டு வரும்போதும் ஒரே பதில் தான். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு தலைவர் ஒரு அரசியலுக்குள்ளே வராரு, இல்லை ஒரு போராளி ஒரு வந்து போராட்டத்துக்கு வராரு அப்படின்னா இவங்க அப்படி பேசிடுவாங்க, அவங்க இப்படி பேசிடுவாங்க, அவங்க பேசுனனால நான் மனசு உடஞ்சிட்டேன், இவங்க பேசுனனால அசிங்கமாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு தலைவர் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தலைவராகவே இருக்க முடியாது, பயணிக்கவே முடியாது. இதெல்லாம் எதிர்பார்த்து தான் ஒருவன் அரசியலுக்குள்ளேயோ இல்லை பொது வாழ்க்கைக்குள்ளேயோ வரவே செய்யணும். அதனால் அந்த புரிதல் விஜயகாந்த் அவர்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். நம்ம அரசியலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரியான மிதிகள் வரும், இந்த மாதிரியான அவதூறுகள் வரும், எல்லாத்தையும் நம்ம தாங்கிக்கணும், எல்லாத்தையும் நம்ம எதிர்கொள்ளணும், என்னால் முடியும் அப்படின்னு தான் அவர் வந்திருப்பார். அதனால் திமுக ஆட்கள் இல்லை திமுக வந்து விஜயகாந்தை, ஏன் வடிவேல் அவர்களே வந்து விஜயகாந்தை இவ்வளோ அசிங்கப்படுத்தினால தான் விஜயகாந்த் இப்படி போயிட்டாரு அப்படின்னு விஜயகாந்த் சார்பாக பேசக்கூடியவர்களோ இல்லை விஜயகாந்த் சார்பாக பேசக்கூடியவர்களாக தங்களை அடையாளப்படுத்தி கொள்ள முயற்சி செய்யும் சங்கிகளோ இல்லை சீமானிஸ்டோ யாராக இருந்தாலும் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பதில் என்ன அப்படின்னா, நீங்கள் விஜயகாந்த் அவர்களைத்தான் இன்னமும் அசிங்கப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க, அவருடைய திறமையையும் அவருடைய அறிவு புரிதலையும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவருக்கு அந்த புரிதல் இருந்திருக்கும், அதனால தான் அரசியலுக்கு வந்திருப்பாரு. அதனால தயவுசெய்து இந்த பாயிண்டெல்லாம் தூக்கிட்டு வந்து அவரை அசிங்கப்படுத்தாதீங்க, திமுக அசிங்கப்படுத்துறதா நினச்சிட்டு. ஓகேவா? சரி, அதே தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது புலிகளின் தலைவரான பிரபாகரன் அவர்களுக்கு வந்து திமுக உதவி செய்யலை, தமிழ்நாடு உதவி செய்யலை அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட நான் கேட்குறது, அவர் தன்னுடைய செல்லா துப்பாக்கி அதை கையில் எடுக்கும்போது தமிழ் தேசியம் தனி நாடு அப்படின்னு கோரிக்கை வச்சு ஒரு போராளியாக வரும்போது அவருக்கு தன்னுடைய போராட்டத்தின் மீதும் தன்னோட திறமை மீதும் தன்னோட அறிவு தன்னுடைய டெசிஷன் இது மேலே அவர் நம்பிக்கை வச்சு தான் இந்த டெசிஷனை எடுத்துட்டு அவர் வந்து ஒரு போராளியாக ஒரு இயக்கத்தை கட்டி எழுப்பியிருப்பார். அவரை கொண்டு போய் நீ தமிழ்நாடு உதவி செய்யாதனால தான் அவருக்கு வந்து இந்த நேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, அவர் தமிழ்நாடுன்னு ஒரு பக்கத்து அண்டை நாடு, நம்மளுக்கு ஒரு வெளிநாடு நம்மளுக்கு உதவி செய்யும்னு அந்த முயற்சி எடுத்தாரா அப்படின்னா யாரை நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க? திமுகவியா, தமிழ்நாட்டியா, இல்லைன்னா உங்களுடைய இனத்தலைவரை போராளியவா? அதனால் தயவு செய்து இதெல்லாம் தூக்கிட்டே வராதிங்க. இதெல்லாம் வந்து திமுகவையோ தமிழ்நாட்டையோ அசிங்கப்படுத்துறதுக்காக இல்லை, அந்தந்த தலைவர்களின் உழைப்பை அசிங்கப்படுத்துது. தயவுசெய்து அதை தூக்கிட்டு வராதிங்க. வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுடன் பயணித்த இந்தியா கூட்டணியில் பெரும் உழைப்பை போட்ட மற்ற கூட்டணியை சார்ந்த தலைவர்களும் இந்த தேமுதிகவுடைய கூட்டணியை ஆதரிச்சிருக்காங்க. இது வெற்றியை உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய பெருந்தன்மையை காட்டுது. ஆனால் 2024 இந்த தேமுதிக இல்லாமலே வந்து திமுகவால், திமுக கூட்டணியால், இந்தியா கூட்டணியால் வெல்ல முடிஞ்சது அப்படின்னா இவங்க இல்லாமலும் இப்பவும் வந்து வெல்ல முடியும். இருந்தாலும் வந்துட்டு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அந்த அக்செப்டன்ஸ் லெவல், அவங்களும் ஒரு ஓபிசி கட்சி, அவங்க என்னதான் இருந்தாலும் திராவிட கட்சி அப்படிங்கிறனால அவங்க பெருந்தன்மையாக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பட் இவங்க இருந்தாலும் இல்லாட்டினாலும் திமுக இந்த முறையும் வெல்லும். இருந்தாலும் மற்ற கட்சியினர் மற்ற தலைவர்கள் இவங்கள பெருந்தன்மையோடு welcome பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே பெருமையாக இருக்குது. எனக்கு பர்சனலாக இவங்க வரனால இவங்களுக்கு ஒரு 5 சீட்டோ 10 சீட்டோ 15 சீட்டோ பிரித்து கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்தியா கூட்டணியில் அன்னைக்கு ஸ்ட்ராங்காக நின்று சொல்லி அடிச்சாப்புல 40க்கு 40 சீட்டை ஜெயிச்சு கொடுத்த அத்தனை கூட்டணிக்கும் ஒவ்வொரு சீட்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதே அப்படின்னு தோணுச்சு. உங்களுக்கும் அப்படி தானே தோணியிருக்கும். பட் அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வடிவேலு பேசிட்டாரு, எல்லாரும் சிரிச்சுட்டாங்க, விஜயகாந்த் அவமானப்படுத்திட்டாங்க அப்படிலாம் பேசுறீங்களே, ஏன் அந்நியார் என்ன பண்ணாங்க? ஏன் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து வேட்டி கட்ட மாட்டேங்கிறாரு? அதுதானே தமிழர் பண்பாடு. ஏன் பேண்ட் போடுறாரு? ஏன் கையை உள்ள விட்டுக்கிறாரு? முதற்கண்டு ஆராய்ச்சி பண்ணி அவருக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லாதனால தான் கை நடுங்குது, அதனால தான் வந்து பேண்ட்டுக்குள்ளே வந்து கையை விட்டுக்கிறாரு, அவர் வந்துட்டு வீட்டிலே இருக்கலாம் அப்படின்லாம் அந்நியார் பேசினாங்களே. அதனால பேசுனதுக்கும் பேசுனதுக்கும் ஈக்குவலைஸ் ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் அரசியல்ல சாதாரணமாப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அதுலேயும் என்டிஏ மாதிரியான கூட்டணி, மதவாத ஒரு அதிபயங்கர பாசிஸ்ட கூட்டணியிலிருந்து ஒருத்தவங்க வராங்க, அப்படி இருந்தும் திமுக சேர்த்துக்குது அப்படிங்கிற கேள்வி எழுது அப்படின்னா, இந்த மாதிரியான சின்ன சின்ன ஓபிசி கட்சிகள், திராவிட கட்சிகள் அப்படின்னா அவங்கெல்லாம் பெரிய மதவாத கட்சிகளாக இருக்க மாட்டாங்க. தங்களோட இருப்பை நிலைநிறுத்துவதற்காக, இல்லைன்னா தங்களோட கேடர்ஸ்க்காக ஒரு சீட் ரெண்டு சீட்டாவது வின் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் அந்த பக்கம் கூட்டணி வைப்பாங்க. அதனால அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேணாம், அப்படியே மன்னிச்சுக்கலாம். ஏன்னா அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.